இப்போ டூக்கு இன்னைக்கு வந்துடும் உனக்கு. உங்களுக்கு உனக்குன்றடி உங்களுக்கு. முத்துக்குமார் அதெல்லாம் நிற்போம், அதெல்லாம் நிற்பேன் முத்துக்குமார். என்ன நான் பெத்த பிள்ளை தானே. ஏன் மணி வரல? சைலண்ட் வாட்ச்ல இருந்துட்டு பேசாம இரு. ஹாய் கச்சை கட்டி எஸ்ஆர் ஹாய். எந்த ஊருன்னு தெரிஞ்சுக்கலாமா நீங்கள்? ஹாய் எஸ்ஆர், எந்த ஊர்? ரெண்டு வா வரேன். சரிங்கப்பா. கௌதம் ஜாயின் பண்ணி பாருங்க கௌதம். நான் சென்னை. அப்படியா தங்கம்? உனக்கு லைவ் காட்டலைன்னா போய் பார்த்துட்டு வா. இப்போ தான் போட்டுட்டு வந்தேன். இது என்ன லைவு? இது வந்து நார்மல் லைவு. நார்மல் லைவ்னா மட்டும்தான் எல்லாரும் இருப்பாங்க. மெம்பர்ஷிப் லைவ்னா பச்சை கலர் மட்டும்தான் இருப்பீங்க. பச்சை கலரில் காமிக்கல அவங்க மட்டும்தான் இருப்பீங்க. நீங்கள் எந்த ஊர்? Tirunelveli. Hi A B I two K கேடி வா. சூப்பர் ஸ்டிக்கர் பண்ணுங்க தங்க குட்டிகளா, செல்ல குட்டிகளா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுங்க. மஹி ஹாய். ஜாயின் பட்டன் அமைக்கி ஜாயின் பண்ணுங்க. இல்லாட்டி உங்களுக்கு கீழே வந்து என்ன இருக்கும்? உங்களுக்கு கீழே உங்களுக்கு கீழே என்ன இருக்கும் அப்படின்னா எஸ் சிம்பிள் மாதிரி இருக்குல்ல, எப்படி சொல்கிறதுன்னு தெரியலப்பா, இருங்க. கமெண்ட் பண்ணுவீங்கல்ல, அது பக்கத்தில் வந்து எஸ் சிம்பிள் இருக்கும், அதை தொட்டு ஜாயின் பண்ணுங்க. உங்களுக்கு மணி இருக்கும், அது எனக்கு தெரியாதா? ஏப்பா எங்களுக்கு கீழே மணி இருக்கு, அது எனக்கு தெரியாதா? தெரியாமையா ரெண்டு பிள்ளை பத்தேன். ஏய் என்னைய வச்சு காமெடி கிமெடி பண்ணலையே யார் தினேஷு? நாலில் வந்து ஜாயின் பண்ணியாச்சுல நீ. முத்துக்குமார் ஒரு விரல் என்ன நீட்டுன்னா நாலு விரல் பொண்ணை நீட்டும், சரியா? இதே இது வந்து நான் உங்கள் அம்மாவை திருப்பி கேட்கலாம், நீ அப்படியே கனவு லோகத்துக்கு போ, சரியா? ம் அந்த வார்த்தையை நான் சொல்ல விரும்பலை, நீ சொல்கிறேன்னா சொல்லிக்கோ.
ஆறு தினேஷு நாலில் சைலண்ட் வாட்சில் இருந்துட்டு ஓடிரு. சூப்பர் ஸ்டிக்கர் பண்ணணும் இப்போ நீ அங்கே வந்தால் நீ சைலண்ட் ஆயிருத. அதனால் வந்து சூப்பர் ஸ்டிக்கர் பண்ணாதான் வருவேன் தினேஷ். போடுவேன் கௌதம். மூணுக்கு ஜாயின் பண்ணுங்க. காமெடி பண்ணுது அப்படியா? ஏ ராஜா, யூடியூப் ராஜா எப்படி இருக்கா? ஏப்பா சொல்ல தெரியலப்பா, கீழே என்ன இருக்குன்னு கீழே இருக்குன்னு. கடைசியில் அவன் சொல்லிட்டான் மணி இருக்குன்னு சொல்லிட்டான். கோயில் மணியே யாரு அடிக்கிறா தூங்கா, thank you love you அப்படின்ற மாதிரி கோயில் மணியே யாரு அடிக்கிறா அப்படின்ற மாதிரி பாட்டு. இது புரியல, இது எல்லாம் என்ன எனக்கு புரியல. அப்படியா? அது வந்து ஒரு மெம்பர்ஷிப் லைவ் ஜாயின் பண்ணிட்டு அங்கே வந்து பாருங்க. இப்போ பகல் ஆயிட்டுமா, விடிஞ்சிருச்சு. இப்போ பகல் ஏஎம். நாளைக்கு பிஎம்முக்கு சொல்கிறேன். நான் திருநெல்வேலியில் இருக்கேன் வா. தெரியல. அட கடவுளே. ரெண்டுக்கு வருவேம்மா. வரேன் சரவணா, இன்னைக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இது என்ன?